Welcome to Lotus Real Estate. நீங்கள் வந்துட்டு ஒரு பத்து லட்சம் பன்னெண்டு லட்சத்துக்குள்ளே ஒரு வீட்டு மனையை சொந்தமாக்கணுன்னாக்கி இந்த வீடியோ பாருங்கள். இது வந்து இடம் வந்து Thengamputhoor பக்கம், Thengamputhoor ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயே வந்துட்டு உங்களுக்கு இந்த லொக்கேஷன் வந்துடும். இதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு நாலு பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்துட்டு உங்களுக்கு ரெண்டரை சென்ட்டு, மூன்றரை, மூணு சென்ட் இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. இது வந்துட்டு உங்களுக்கு கிழக்கு பார்த்தே தான். இதுக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா வந்துட்டு பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது, புது வீடுகள் வேலை நடந்துகிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு இப்போ ஒரு மூணு சென்ட் வாங்கினாலே உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு அடி முப்பத்தேழு அடி ஃப்ரண்டேஜ் வச்சு வர மாதிரி வரும். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து எல்லா எல்லா பிளாட்டுமே வந்து ஸ்கொயர் மாடலில் தான் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு இது வந்துட்டு பக்கத்தில் வீடுகள் வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து கரண்ட் எடுக்கிறதுனால வந்துட்டு உங்களுக்கு போஸ்ட் எல்லாமே நம்ம பிளாட்டு பக்கத்தில் இருக்குது. பாதையும் வந்து உங்களுக்கு மெயின் ரோட்டில் இருந்து உங்களுக்கு பதினாறு அடி பாதை நம்ம பிளாட்டுக்கு வருது. ஸோ இது வந்து இப்போது பக்கத்தில் உங்களுக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா Puthalam ஜங்ஷன் இருக்குது. அதே மாதிரி Thengamputhoor ஜங்ஷன் பக்கம்தான். ஸோ இது வந்து நீங்கள் சின்ன பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு வெரி வெல் சூட்டட். இது வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட் ரேட்டு உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.